Sarkkam ஐம்பத்தி ஆறு. மாருதி சீதையிடம் உத்தரவு பெற்றது. ஆரம்ப ஸ்லோகம். ததஸ்து சிம்சுபா மூலே ஜானகீம் பர்யவஸ்திதாம் அபிவாத்யாப்ரவீதிஷ்ட்யா பஸ்யாமி த்வாமி ஹாக்ஷதாம். கதை. பிறகு சிம்சுபா விருட்சத்தின் அடியில் உட்கார்ந்திருக்கும் சீதையைக் கண்டு நமஸ்கரித்து, அம்மா, இந்த லங்கை முழுவதும் பற்றி எரியும் பொழுது தாங்கள் தெய்வ அனுகிரகத்தால் யாதொரு அபாயமும் இல்லாமல் தப்பினது என் பாக்கியமே. நான் திரும்பி போகும்படி உத்தரவு செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்தார். அவர் புறப்பட தயாராக இருப்பதைக் கண்டு சீதை அவரை பிரியத்துடன் அடிக்கடி பார்த்து, இவன் அசோகவனத்தை முறித்து ராட்சச வீரர்களை நாசம் செய்து லங்கையை கொளுத்தின மகா பராக்கிரமசாலி. ராகவனிடத்தில் அவர்களை கொன்று சீதையை நானே கொண்டு வருகிறேன் என்று சொன்னாலும் சொல்வான். ஆனால் அது ராமனுக்கு குறைவு, எனக்கு இஷ்டம் இல்லை, அதை தடுக்க வேண்டும் என்று எண்ணி இவ்வாறு சொன்னாள். ஆஞ்சநேயா, நீ ஒருவனே இங்கிருக்கும் சகல சத்துருக்களையும் நாசம் செய்து என்னை இங்கிருந்து மீட்டு போக சமர்த்தன். அது உனக்கு அபார கீர்த்தியை கொடுக்கும். ஆனால் ராகவனுடைய கீர்த்தியை குறைக்கும். ராமன் பான வருஷத்தால் லங்கையை மறைத்து சத்ருக்களை ஹதம் செய்து என்னை அழைத்து போவதல்லவா அவருடைய கீர்த்திக்கும் வீரியத்திற்கும் ராவணன் செய்த அவமானத்திற்கும் பொருத்தமானது. ஆகையால் யுத்தத்தில் பின்வாங்காத அந்த சூரனுடைய பராக்கிரமம் எப்படி விளங்குமோ அப்படி நன்றாக ஆலோசித்து செய் என்றாள். இப்படி யுக்தி யுக்தமாயும் வினயமாயும் ராமகாரியத்திற்கு அனுகூலமாயும் சீதை சொன்ன வார்த்தைகளை கேட்டு ஆஞ்சநேயர், அம்மா, தங்கள் இஷ்டப்படியே ரகுவீரன் வானர சைன்யங்களுடன் அதி சீக்கிரத்தில் இங்கே வந்து சகல சத்துருக்களையும் யுத்தத்தில் நாசம் செய்து தங்களை அழைத்து போவார், இது நிச்சயம் என்று ஜானகியை சமாதானம் செய்து திரும்பி போக உத்தேசித்து சீதையை நமஸ்கரித்தார். பிறகு மாருதி தான் வந்த காரியம் நிறைவேறினதால் பிரபுவான ராகவனை பார்க்க ஆசை கொண்டு அரிஷ்டம் என்ற பர்வதத்தில் ஏறினார். அதில் உன்னதமான பத்மக விருட்சங்கள் செழித்து வளர்ந்திருந்தன. வனவரிசைகளால் கருப்பாக காணப்பட்டது. கொடிமுடியின் நடுவில் தொங்கும் மேகங்கள் உத்திரயத்தை போல் விளங்கின. மங்களகரமான சூரிய கிரணங்கள் என்ற கைகளால் தட்டி எழுப்பப்பட்டு அந்த பர்வதம் தாதுக்கள் என்ற கண்களை விழித்து பார்த்து கம்பீரமாக சப்திக்கும் மலை அருவிகளால் வேதங்களை அத்தியனம் செய்வது போலும், மலைச்சாரல்களில் விழும் நீர்த்தாரைகள் இனிமையாக பாடுவது போலும், ஆகாயத்தை அளாவியிருக்கும் தேவதாரு மரங்களால் கைகளை மேலே தூக்கி கொண்டிருப்பது போலும், கற்பாறைகளிலிருந்து கீழே விழும் சுனைகளால் அழுவது போலும், காற்றில் ஆடும் கருத்த எல்லை பாலை மரங்களால் நடுங்குவது போலும், காற்றால் அசைக்கப்பட்ட மூங்கில்களால் கூவுவது போலும், பயங்கரமான சர்ப்பங்களின் சுவாசத்தால் கோபம் மிகுந்து பெருமூச்சு விடுவது போலும், பனியால் மூடப்பட்டிருக்கும் குகைகளால் தியானம் செய்வது போலும், மேகங்கள் இறங்கி சஞ்சரிப்பது போலிருக்கும் மலை தாழ்வாரைகளால் நாற்புறங்களிலும் நடப்பது போலும், மேகமாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட சிகரங்களால் ஆகாசத்தில் வளர்வது போலும் இருந்தது. மாருதியின் பாதங்களால் உடைந்து முறிந்த குகைகளால் நிறைந்திருந்தது. ஆச்சா, பனை, அஸ்வகர்ணம் முதலிய விருட்சங்களாலும் மூங்கில்களாலும் பூங்கொத்துக்களுடைய கொடிகளாலும் மதுரமான பழம், கிழங்கு, வேர் முதலியவைகளாலும் பலவித மிருகங்களாலும் தாதுக்களாலும் மலையருவிகளாலும் கற்பாறைகளாலும் குகைகளில் வசிக்கும் சிம்ஹங்களாலும் புலிக்கூட்டங்களாலும் மகரிஷி யக்ஷ கந்தர்வ கின்னர உரக கணங்களாலும் நிறைந்த அந்த பர்வதத்தில் ஆஞ்சநேயர் ராமனை பார்க்க ஆவல் கொண்டு சந்தோஷமாய் ஏறினார். அவருடைய பாதங்களில் அகப்பட்ட தாழ்வாரைகளில் உள்ள பாறைகள் நொறுங்கி பெரும் சப்தத்துடன் சிதறி விழுந்தன. பிறகு சமுத்திரத்தை தாண்டி வடகரை சேர நினைத்து தேகத்தை வளர செய்து முன்போல் இடையூறுகள் இல்லாமல் திரும்பி செல்ல வேண்டும் என்று ராகவனை பிரார்த்தித்தார். அந்த மலையில் ஏறி அநேக ஜல ஜந்துக்களால் நிறைந்த மிகவும் பயங்கரமான சமுத்திரத்தை பார்த்து வாயுபுத்திரன் தன் பிதாவைப் போல் தானும் ஆகாச மார்க்கமாய் அதி சீக்கிரத்தில் சமுத்திரத்தை தாண்டி வடகரையை சேர நினைத்தார். அந்த பர்வதம் அவருடைய கால காலடிகளால் அம அழுந்தி அதிலுள்ள ஜந்துக்களோடும் பெயர்ந்து விழும் சிகரங்களோடும் முறிந்து விழும் விருட்சங்களோடும் பூமிக்குள் மறைந்து போவது போல் சப்தித்தது. அங்குள்ள புஷ்பித்த மரங்கள் வஜ்ராயுதத்தால் அடிபட்டது போல் அவருடைய துடைகளின் வேகத்தால் முறிந்து பூமியில் விழுந்தன. குகைகளில் உள்ள சிம்ஹங்கள் தேகம் நசுங்கி வீரியம் குன்றி கதறுகிற சப்தம் பயங்கரமாய் ஆகாசத்தை பிளந்தது. அங்கே வசித்த வித்யாதர ஸ்திரீகள் வஸ்திரங்கள் நழுவ ஆபரணங்கள் சிதற அந்த பத பர்வதத்திலிருந்து சீக்கிரமாய் உயர கிளம்பினார்கள். பருத்த தேகத்தையும் அதிக பலத்தையும் உடைய அங்கிருந்த மலைப்பாம்புகள் பிரகாசமான நாக்குகளுடன் கோரமான விஷயங்களை கக்கிக் கொண்டு தலைகளும் கழுத்துகளுக்கும் நசுங்கி தரையில் புரண்டன.
இப்படி மாருதியால் உபத்திரவிக்கப்பட்ட அந்த மலையிலிருந்து கின்னர உரக கந்தர்வ யக்ஷ வித்யாதர கணங்கள் வேறிடங்களுக்கு போனார்கள். அவருடைய பாரத்தையும் வேகத்தையும் தாங்காமல் முப்பது யோஜனை நீளமும் பத்து யோஜனை அகலமும் உள்ள அந்த மலை மரங்களோடும் மிருகங்களோடும் பூமிக்குள் நுழைந்து பூமியோடு சமமாயிற்று. மலைகளை போன்ற அலைகளால் நிறைந்த பயங்கரமான சமுத்திரத்தை தாண்ட உத்தேசித்து ஹனுமான் பிறகு விளையாட்டாய் ஆகாசத்தில் தாவினார். முடிவு ஸ்லோகம். ச லிலங்கயக்ஷோர் பீமம் சலீலம் லவணார்ணவம் கல்லோலாஸ்பால வேலாந்தம் உத்பவாத நவோஹரீஹ. sarkkam ஐம்பத்தி ஆறு முடிந்தது.